நீங்கள் அப்படி உங்களுடைய பாவங்களை, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்முடைய இருதயத்தை, நம்முடைய கைகளை, நம்முடைய கால்களை, நம்முடைய சரீரத்தை, நம்முடைய ஆவி ஆத்துமாவை கழுவும் பொழுது நம்ம என்ன பண்ணப்படுறோம்? நாம் புதிய சிருஷ்டிகளாய் மாற்றப்படுகிற நம்ம ஆண்டவருடைய ஆவியானவரினால் நாம் நிரப்பப்படுகிறோம். ஹல்லேலூயா. எல்லாரும் என்னை பின்பற்றுகிறீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டிலே நாம் வாசிக்கிறோம்.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி சுற்றித் திரிந்தார்.
இந்த ஒரு பாடலை பாடலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆண்டவருடைய இந்த பரிசுத்த ஆவியானவர் குறித்ததான இந்த பாடலை பாடி நாம் செய்தியை தொடருவோம். அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். தேவா தேவா இக்கணமே ஈந்திடும், அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். பரமன் இயேசுவை நிறைத்தீரே, பரிசுத்த ஆவியால் நிரப்பிடும். கேட்கலாமா? பரமன் இயேசுவை நிறைத்தீரே, பரிசுத்த ஆவியால் நிறைத்திடும். உந்தன் சீஷரு கழித்தீரே, அன்பின் அபிஷேகம் ஈந்திடும். தேவா தேவா ஈக்கணமே ஈந்திடும், அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். மீட்பர் இயேசுவின் வருகையிலே நானும் அவரை போல் இருக்கவே, மீட்பன் நாளுக்கு முத்திரையாய் பரிசுத்த ஆவியால் நிறைத்திடும். தேவா தேவா அன்பின் ஆவியால் நிறைத்திடும். தேவா தேவா, அன்பின் ஆவியால் நிறைத்திடும், அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரால் நிறைக்கும்படி விரும்புகிறார்.